மூலிமா நம்மளோட மொத்த ஆக்டிவிட்டியும் எங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ அதோட அவுட்புட் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும் வந்து பார்த்திங்கன்னா. இது ஃபிஷ் ஐ கேமரான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு 180 டிகிரி சரௌண்டிங்கும் சேர்த்து கவர் பண்ணும். இதுக்கு முன்னாடி பார்த்துருந்த இமேஜஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து இந்த மரம் வந்து அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது பாருங்கள். இதோட டெப்த்துலேருந்து மேலே ஹைட் வரலும் கவர் பண்ணும். ஒரு சர்க்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 360 டிகிரி வருதுன்னா, ஸோ இதே நீங்கள் மேலே மாட்டிங்கன்னா மேலே அப் சைடில் வர சர்க்கிள் வந்து உங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் பாட்டம் சைடில் ஒரு ரவுண்ட் வரும் பார்த்தீங்களா, அரை வட்டம் சொல்லுவோம்ல, அந்த அரை வட்டம் மாதிரி 180 டிகிரி இது கவர் பண்ணிடும். இது மூலியமாக என்ன ஆகும்னா ஒரு பெரிய மால்ஸோ இல்லை ஒரு பெரிய கடையிலையோ ஒரே கேமராவில் மொத்த ஆக்டிவிட்டியும் நீங்கள் வந்து கேப்சர் பண்ண முடியும். ஸோ ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா கவரேஜ் ஆகாமல் சில டைம் வந்து புல்லட்லேயே டூம் போடும்போது ஆகும். ஆனால் இந்த கேமரா ஒரு சென்டர் பொசிஷன் கரெக்டாக பார்த்து போட்டோம்னா அந்த கடையோட மொத்த என்டையர் வியூவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே கேமராவில் அக்சஸ் எடுக்க முடியும். இது ஆஸ் யூஷுவல் காஸ்ட் வந்து அதிகம். ஏன்னா இந்த ஃபிஷ்ஷை கேமரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கவரேஜஸ் எடுக்கிறது ப்ளஸ் வந்து அதில் யூஸ் பண்ணிருக்க லென்ஸு இது எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகன்றதுனால இதோட காஸ்ட்டும் உங்களுக்கு அதிகமாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக மால்ஸில் யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸஸில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் இந்த கேமராஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊர் பஸ்ஸஸில் இல்லைங்க, ஆக்சுவலி வந்து ஃபாரின்ஸில் இந்த மாதிரி இடங்கள்லாம் பஸ்ஸஸில் யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஐஆர் கேமரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கேமரா வந்து பகலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் ஆகும், நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் தெரியும். இது வந்து ஓல்டேஜ் டெக்னாலஜிஸில் இருந்தது. இப்போ 2 வருடங்களாக நைட்டுமே பகல் மாதிரி ரெக்கார்ட் பண்ணுற விஷயம் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து காலையில் அதிக வந்து ஒரு மாதிரி இருக்கும். லைட்னிங்க்கு ஏற்ற மாதிரி இந்த கேமராவோட பிக்சர் அவுட்புட்டு இந்த மாதிரி மாறிட்டு இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா லைட்னிங் இருக்கும்போது எப்படி இருக்குது, லோ லைட்னிங்கில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சேம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நைட் ஆகிடுச்சுன்னா பகலுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் இன்னைய ஸ்டேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா Fixed லென்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தான் இந்த கேமராஸ் வரும். இன்னைய டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நைட்டும் பகல் மாதிரி ரெக்கார்ட் ஆகிற மாதிரி கேமராஸ் தான் வந்துச்சு. ஸோ டோட்டலாக இந்த மாதிரி டைப்ஸில் தான் கேமராஸ் இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி, thank you.